இன்றைக்கி பார்க்க போகிற டிசைன் கிளி டிசைன். மந்தாங்கி பலாய்க்கு நம்ம அந்த டிசைன் வந்து பண்ணியிருக்கோம். அதாவது இந்த மாதிரி கிளி வந்துட்டால் இதுக்கு பேர் மந்தாங்கி டிசைன் சொல்லுவோம். இது வந்து நிலைக்கு மேலே வரக்கூடிய பலகா வைப்போம். ஆனால் இந்த பலகா எதுக்கு வருதுன்னா சூரிய பலகைக்கு வருது. வீட்டு கொல்லப்புறம் அந்த நிலைக்கு இந்த சூரிய பலகா வருது. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி ஒரு கிளி டிசைனை போட்டிருக்கோம். இல்லைன்னா நம்ம சாமி அந்த மாதிரி சூரிய பலகையில் டிசைன் போடுவோம், அதுதான் வழக்கம்.
நான் எல்லாத்துக்கும் கை கையை
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆல்ரெடி முகப்பு நிலைக்கு வந்து நம்ம டிசைன் பண்ணி கொடுத்துட்டோம்.
மறைக்க முடியாதுல்ல.
அது நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். நடுவில் வந்து லட்சுமி, ரெண்டு பக்கம் யானை, காமதேனு, துவாரபாலகர் இது வந்து பண்ணி கொடுத்தாச்சு.
நீங்க உள்ளெல்லாம் ஒட்டி இருந்தா போதும்.
இந்த பலகா வந்து கொல்லவாசலுக்கு வரக்கூடியது, பின் நிலைக்கு வரக்கூடியது.
இருங்க, ஸ்டாப் ஸ்டாப் ஸ்டாப்.
இந்த கிளி வந்து நம்ம கண் எப்படி வைக்கலான்னு காமிச்சிருக்கேன் பாருங்கள்.
இங்கே கை வைக்கல ஒரு வெளிச்சம் வருது, கை எடுத்தோன்னே ஒரு வெளிச்சம் வருது.
போதும், மட்டும் தான் பார்க்கலாம். சும்மா ஒரு ஆர்வம் அது ஸ்டாண்டில் வச்சு எடுத்திருக்கேன், அது நல்லா வந்தா
ஆல்ரெடி நம்ம ஸ்டாண்டில் வச்சு தான் நான் வீடியோ எடுக்கிறது வழக்கம். இப்போ நம்ம அது தெரிஞ்ச இந்த பையன் தான் எடுத்துகிட்டு இருக்காப்புல வீடியோ. கண் வந்து நம்ம ஈஸியாகவே ரெடி பண்ணிடலாம். கொஞ்சம் பொறுமை மட்டும் வேணும். நம்ம பொறுமை இருந்தால் அந்த கண்ணை வந்து அழகாக அடித்து எடுத்துடலாம். சில பேர் வந்து கீத்துளி மட்டும்தான் போடுவாங்க. அதை அடித்து எடுத்தால் தான் நம்ம வந்து பார்க்குறதுக்கு அந்த கண் ரியலாக தெரியும். உங்களுக்கு பார்க்கும் போதே எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண் வந்து இப்போ கம்ப்ளீட்டாக திறந்தாச்சு.
ம் ம்
லைட்டு போட்டால் மந்துட்டு இருக்குமே.
கீத்துளி வந்து நைஸ் கீத்துளியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உளி வந்து என்கிட்ட நீங்கள் நிறையா பேர் வாங்குறீங்க. ஒன்று ரெண்டு குறைபாடு இருக்கலாம், அதுக்கு நான் பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா நான் வாங்கி தான் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா உளியே கிடைக்க மாட்டுது. நீங்கள் முடிஞ்ச அளவு இந்த மிஷினில் தீட்டுறதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க.
இங்கே
ஏன்னா நான் வந்து எல்லா உளியுமே
முடிஞ்சுச்சு. ஸ்டாப் பண்ணிக்க.
எஃபெக்ட் இல்லை.
தீட்டுக்கல், அதாவது உப்புத்தாள், இந்த மாதிரிலாம் தீட்டுறது நம்ம எம்ஆர்இ பேப்பரில். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக கிளி டிசைன் வேலையை முடித்தாச்சு. அந்த கிளி எல்லாமே அந்த பையன் தான் அடித்தாப்புல. எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கிளி மட்டும் நான் அடித்து காமிச்சேன். பூவும் அந்த பையன் அடித்தாப்புல. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். பாய்.